அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சு வரை சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சு வரை சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சு வரை சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை இதில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து நாற்பத்தஞ்சு வரை சிறப்பான நாளாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.